வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube channel தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சன் டைரக்டில் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆஃபர் நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னால் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்புறம் தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் எதனா தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். டிடிஎஸ் சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள சன் டைரக்ட் சன் டைரக்ட்னு எடுத்திங்கன்னா பொதுவாக ஏகப்பட்ட ஆஃபர் கொடுப்பாங்க. அந்த வருஷத்தில் இப்போ ஒரு தரமான ஆஃபர் தான் கொடுத்துருக்காங்க. என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, இது இந்த ஆஃபரில் உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு மேலே கட்டாயிருக்கணும். அதாவது அறுபது நாளைக்கு மேலே கட்டான கஸ்டமர் மட்டும் தான் இந்த பிளான் எலிஜிபிள். இதில் உங்களுக்கு ஒரு மாதம் இல்லை மூணு மாதம் கிடையாது, ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு உண்டு. இந்த பிளானோட பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் பேசிக் இருக்குங்க, இரநூத்தி நாற்பது ரூபா பிளான். அந்த பிளானை தான் இப்போ கொஞ்சம் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. சரி, இது நீங்கள் ஆறு மாதம் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி அப்படின்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாயும் ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயும் வரும். இதில் உங்களுக்கு சேனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்தளவுக்கு இருபத்தி நாலு தமிழ் சேனல் வந்துடுது. ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா மூணு, கிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா பன் பதினொன்று வருது. சரி, ஸ்போர்ட்ஸில் என்னென்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஸ்போர்ட்ஸை பொறுத்தளவுக்கு மூணு ஸ்போர்ட்ஸ் சொன்னேன் இல்லைங்களா? அதாவது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழும் தமிழ் ஒன்றும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் டூவும் வருது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் மூணு வருதுங்க. சரிங்களா? இந்த பிளானை பொறுத்தளவுக்கு முற்றிலும் அறுபது நாளுக்கு மேலே விடுபட்ட கஸ்டமருக்கு மட்டும்தான் போதும். அதாவது ரெண்டு மாதம் கஸ் கஸ்டமருக்கு டிஸ்கனெக்ட் ஆகிருக்கணும், அவங்க மட்டும் தான் இந்த பிளான் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளானை பொறுத்தளவுக்கு நீங்கள் போய்ட்டு உங்கள் ஜிபேலையோ இல்லை ஃபோன்பேலையோ நிறைய பேர் போடுறாங்க. அது போட அதில் போட்டாலும் நீங்கள் எடுத்துக்காது, இல்லை அப்படின்னா அமௌண்ட் மாட்டிக்கும். உங்கள் அருகாமையில் உள்ள டீலர் டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் போய் பண்ணிங்கன்னா அந்த பிளான் ஒர்க் ஒர்க் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் ஜிபே ஜிபேயில் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் அந்த பிளான் என்னன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவோம், இருக்கா இல்லையன்றத. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் ஜிபே பண்ணிங்கன்னா நாங்கள் அந்த பிளான் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த பிளானை பொறுத்தளவுக்கு அறுபது நாளைக்கு மேலே விடுபட்டுருக்கணும். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்கிற விஷயம் அதுதான். நம்ம ஒரு மாதம் கட்டாயம் இருந்தால் இல்லை ஒரு பதினஞ்சு நாள் இல்லை இருபது நாள் கஸ்டமர் கட்டாயம் இருந்தால் கூட இந்த பிளான் எலிஜிபிள் கிடையாது. இதை பற்றி மேலும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா எனக்கு கால் பண்ணிக்கோங்க, நான் அதுக்கான செக் பண்ணிட்டு நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.